அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஆட்சி புரிகின்ற இறை அமர்ந்த இறை கைலாயமாக திகழுகின்ற முக்திகதி மோட்சகதி நற்கதி அருள்கின்ற நற்சபையை பொற்சபையை பொன்னம்பல மகாசபையை சிவஞான சித்த சபையை அகத்திய பெருஞ்சபையை பெரும் பட்டறையை பெருஞான பட்டறையை ஞான வளாகத்தை ஞானியர்கள் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தலமதை முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓர் ஆற்றலாய் ஓர் உருவாய் சிவலிங்கமாக அமர்ந்திருக்கின்ற கிட்டா கிடைக்கா பெருமகா சிவலிங்கத்தின் திருவடி வணங்கி திருத்தாள் வணங்கி பிரபஞ்ச நாயகனை வணங்கி பிரபஞ்சமாய் அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை வணங்கி ஆனைமுகனை வணங்கி விஸ்வமித்ர மகரிஷியை ஔவையை அற்புதமான மகாவீரரை தவசி தம்பிரானை தவயோக சிவயோக மாமுனிகளையெல்லாம் வணங்கி தவவனத்திலே சிவவனத்திலே தவம் இருக்கின்ற பாம்பாட்டி பெருமகனை வணங்கி பாம்பாட்டி பெரும் படைகளை வணங்கி சிவசித்த சபையின் அருள் வளாகத்தை சிவமகா வளாகத்தை அற்புதமாக வலம் வருகின்ற அத்துணை கணங்களையும் வணங்கி அடுக்கடுக்காக இருக்கின்ற அத்துணை சபை நிலைகளையும் வணங்கி பால திரிபுர சுந்தரியாய் அமர்ந்திருக்கின்ற வடக்கு வாயில் செல்வியை வணங்கி விழாக்கோலம் திருக்கோலம் கண்டு மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான வலதுடை ஐயனை வணங்கி 61 21 நிலைகளை எல்லாம் வணங்கி நற்சபையின் அருள் சிவ வளாகத்திலே சிவக்காவல் சித்தக்காவல் உயர்காவல் புரிகின்ற ஒட்டுமொத்த கருப்பண்ண ஆற்றல்களை ஓராற்றலாய் கொண்டு அமர்ந்திருக்கின்ற சைவ கருப்பை வணங்கி இயல்பு கொடிமரம் நற்கொடிமரம் சூட்சம கொடிமரங்களை வணங்கி அஷ்டதிக்கு ஆற்றல்களை வணங்கி அபூர்வ சபைதனிலே ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை தன் ஆளுமையின் கீழ் கொண்டு அமர்ந்திருக்கின்ற முடிசூடி மன்னனாக மகிழ்ந்திருக்கின்ற திருமுருக திருபடி வணிந்து திருச்சபையிலே நடைபெற்ற அபூர்வ நிகழ்வாக தேவர்களும் சித்தர்களும் வந்து உரையாடுகின்ற அத்தகைய அருள்ஞான சிவஞான சித்தஞான எங்கும் காணா ஞான நற்சச்சங்க பொற்சங்க பொன்னம்பல நற்சச்சங்க விழாவிலே கலந்திருந்த அத்தனை தேவாதி தேவர்களையும் அகத்திய உருவாகை கண்டு அகத்தியமே ஜெயம் என்கின்ற அற்புதமான அகத்தீசாய நமக என்கின்ற உயர் நாமத்திற்குள் உள்ளடக்கி ஓம் அகத்தீசாய நமக ஓம் அகத்தீசாய நமக என உயர்வாக அழைத்து உயர் பெரும் மாமுனியை மதிய நல் வேளையிலே நல் தான தர்ம நிலைகள் பகிர்கின்ற அற்புதமான அத்தகைய பெருஞ்சபையை கொடுத்த பெருமகனாரை உணவருந்த ஒட்டுமொத்த கணங்களுடன் உயர் சிவத்துடன் வந்து அற்புதமாக உணவருந்தி மகிழ அகத்தியமே ஜெகத்தியமே வருக வருக என அகத்தியத்தை அழைப்போம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் மானிட தர்ம நிலைதனை பிரபஞ்சத்திற்கு பறைசாற்றும் ஏற்றம் கொண்ட சபைதனில் நிகழ்ந்தேறிய முழுமதி பெருவிழா ஆசிதனை சித்தன் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் வழங்கி அருள் நிகழ்வாய் அவன் வழங்கும் தான நிலைக்குள் அற்புதமாய் கைங்கரிய தான அன்னதான நிலைகளுக்குள் அத்துணை கணங்களும் ஒன்றாய் வந்து அமர்கின்ற பொழுது அமர்ந்து உணவுண்ணும் சீடர்கள் யாவருக்குள்ளும் அவரவர்களுடைய முன்னோர் மூத்தோர்களெல்லாம் வந்து ஒன்றாய் உணவருந்தும் அதிசயம் நிகழ்கின்ற அற்புத முழுமதி பெருநாள் இந்நாள் என்று யாவருக்கும் ஆசி வழங்கி அருள் நிகழ்வாய் அருமருந்தாய் விளங்கும் நவபாசான நிலைகள் கொண்ட தான நிலைதனை உண்ண எழுகின்றோம் அகத்தியன்.
கவர்க்குள்ள கொஞ்சம் ரசம்.
Disconnected.
தயிர் நிறைய ஊற்றி மோர் ஊற்றி மோர் பெரும்பாலும் அதில் மோர் ஊற்றி வச்சிருக்கேன். இது பூஜைன்னா
உறவு பேசுறதா நம்ம மாட்டுக்கு வீட்டுல வச்சு.
கொஞ்சம் போல
சாப்பிட்டு சொல்லு நிறைய.
கொஞ்சம் போல.
நல்முழுமதி பெருநாளின் ஆசிநிலை ஆகமங்கள். முழுமதி பெருநாளின் சற்சங்கம நிகழ்வு ஆசிநிலை ஆகமங்கள் உரைத்த கணங்களிலிருந்து உரைத்த கணமதில் உரைக்கப்பட்ட அந்நிலைக்குள் இருக்கும் ஆற்றல்தனை கணங்களெல்லாம் உள்ளூர உற்று நோக்கி அகத்தியன் உணவருந்துகின்ற அவ்வேளைதனில் நல்விதமாய் பரிசீலனை நிலைகளுக்குள் கொண்டு செல்லப்படுகின்றது என்னும் சூட்சமத்தினை அகத்தியன் உரைக்கின்றோம். ஆகம நிலைகள் நிறைவுறுகின்ற அவ்வேளைதனில் அகத்தியன் உணவருந்துகின்ற பொழுதே ஒவ்வொரு பூஜை நைவேத்திய நிகழ்வுகளுக்குள்ளும் சற்சங்கம நிகழ்வுகளுக்குள்ளும் உரைத்த ஆகமங்கள் அவை அனைத்தும் அகத்தியன் உணவருந்துகின்ற பொழுது பல்வேறு கணங்கள் உள்வந்து வெளிச்செல்கின்ற அவ்வேளைதனில் அக்கணங்களுக்கு அகத்தியனால் உணர்த்தப்படுகின்றதென்ற சூட்சமத்தினையும் அகத்தியன் அறிவிக்கின்றோம். இன்றைய முழுமதி பெருநாளின் ஆகமங்கள் நிறைவேறுவதற்குரிய நாளிகை பொழுதுகள் துவங்கியதென்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி நற்பொழுதாய் நடைபெறும் தான தர்ம அன்னதான நிலையதில் வந்தமர்ந்த கணங்களெல்லாம் நல் உணவருந்தி ஏற்றமுற அகத்தியன் கரமதிலிருந்து உணவு பெற்றுச் செல்கின்ற அற்புத சூட்சமம் நிகழ்ந்தேறியதென்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி சபைக்கும் சீடர்கள் யாவருக்கும் ஆசானுக்கும் இல்லாள் மலையர்கள் அவரவர்கள் சந்ததியர்கள் யாவருக்கும் நல்லாசிகள் வழங்கி எழுகின்றோம் அருள் நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நம. கிளம்பிட்டீங்களா?
இவ்வுணவு கரை நீங்குவது போல் அற்புதமாய் நற்கரை இதனை அடைவாய் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.